லக்கி பாஸ்கர் படம் பாத்தீங்களா? அதே மாதிரி சும்மா சிம்பிளா போன ஒரு குடும்பம் கோடிக்கணக்கான கார் வாங்கிட்டு வந்த சம்பவம் நடந்திருக்கு. நம்ப முடியலல்ல? துல்கர் சல்மான் படத்துல வர்ற மாதிரி ஒரு ரொம்ப எளிமையான குடும்பம் கர்நாடகால ஒரு லம்போர்கினி ஷோரூமுக்கு போயிருக்காங்க. அவங்களுடைய நடை உடை பார்த்து அங்கிருந்தவங்க எல்லாரும் ஏளனமா பார்த்திருக்காங்க. ஆனா ஷோரூமை விட்டு வெளியே வரும்போது அவங்க கையில இருந்தது சாதாரண கார் இல்லைங்க. இந்தியாவிலேயே மிக அதிக மதிப்புள்ள ஒரு ஸ்போர்ட்ஸ் கார். ஒரே பேமெண்ட்ல 4 கோடியே 61 லட்சம் ரூபாய்க்கு லம்போர்கினி ஹூராகேன் ஸ்ட்ரெட்டா காரை வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த படத்துல துல்கர் சல்மான் மிடில் கிளாஸ் mentality sir, எங்க கிட்ட பணம் இருந்தா பயங்கரமா செலவு பண்ணுவோம்னு சொல்வார். அதே மாதிரி தான் இந்த குடும்பமும். அவ்வளவு பெரிய கார் வாங்கியும் எந்த பந்தாவும் காட்டிக்காம ரொம்ப சாதாரணமாகவே காரை டெலிவரி எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த கார் உலகத்திலேயே வெறும் 1499 யூனிட்கள் மட்டும்தான் தயாரிச்சிருக்காங்க. அதுல நம்ம இந்தியாவுக்குன்னு வெறும் 15 கார்கள் மட்டும்தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல 5.2 லிட்டர் V10 engine இருக்கு. அதோட பவர் கேட்டா மிரண்டு போவீங்க. சொல்ல விட செயல் முக்கியம்னு சொல்லுவாங்களே, அதுக்கு இந்த குடும்பம் தான் சூப்பர் உதாரணம். அவங்க வெறும் காரை மட்டும் வாங்கல, கூடவே அவங்களை ஏளனமா பார்த்தவங்களோட ஆணவத்தையும் சேர்த்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.